விஜய் நான் சமீபத்தில் கேரியரோட உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு பேசியிருந்தார்ல, அவர் உச்சத்தில் இருக்கிற மாதிரி காட்டுறதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பற்றி இப்போ ஒரு தகவல் ஒன்று வெளியாகிருக்கு. அதையும் சொல்லியிருக்கிறது யார் அப்படின்னா, லோகேஷ் கனகராஜ் அவர்களுடைய அசிஸ்டண்ட் ரத்னகுமார் இருக்கார்ல, அவர் தான் சொல்லியிருக்காரு. அதாவது விஜய் அவர்களுக்கு அந்த லியோ படம் பண்ணும்போது அதில் வந்து எல்சியூ கான்செப்டே இல்லையாம். ஆனால் விஜய் அவர்களே பின்னாடி வந்து கேட்டாராம், எல்சியூ இதில் க்ரியேட் பண்ணுங்கள், ஏன்னா ஹைப் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் தான் அதில் வந்து அந்த எல்சியூவிலேருந்து ஒரு சில காட்சிகள் வர மாதிரி வச்சுருக்காங்களாம். அந்த ஹைப்புக்காக தான் அது முழுக்க முழுக்க பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அதை விஜயே தான் கேட்டு வாங்கினார் அப்படின்னு ரத்னகுமார் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அந்த படம் வெளியான சமயத்திலேயே நிறைய பேர் அது பற்றி பேசியிருந்தாங்க. இதில் எல்சியூவே தேவையில்லையே, இதை வந்து ஃபோர்ஸ் பண்ணி வச்ச மாதிரியே இருக்குது, ஹைப்புக்காக வச்ச மாதிரியே இருக்குது அப்படின்னு பேசியிருந்தாங்க. அதை வந்து விஜய் அவர்களே தான் கேட்டு வாங்கியிருக்காங்க அப்படின்னு ரத்னகுமார் சொல்லியிருக்காரு. இப்படி தான் விஜய் அவர்கள் வந்து தன்னை உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு படத்துலையும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒவ்வொன்றா வெளியே வந்துகிட்டே இருக்குது. அதே போல் விஜய் அவர்கள் தான் தமிழ் சினிமாவிலேயே, ஏன் இந்திய சினிமாவிலேயே அதிகமாக சம்பளம் வாங்குறார் அப்படின்னு ஒரு செய்தி கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியாச்சுல்ல. அது எல்லாமே பார்த்திங்கன்னா விஜய்க்கு சொந்தக்காரங்களோ அல்லது நெருக்கமானவங்களோ அந்த படத்தை தயாரிக்கிறாங்க, அவங்க படத்தில் இவ்வளோ வாங்குறேன்னு இவர் சொல்கிறாரு, இப்படி தான் அவரோட சம்பளத்தை வந்து அதிகமாக காட்டுறாங்க அப்படின்னும் ஒரு சில தகவல்கள்லாம் வெளியாகிட்டுருக்கு. எது எப்படியோ மொத்தத்தில் விஜய் அவர்கள் உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு காமிக்கிறதுக்காக படத்தில் வந்து எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறாரோ இல்லையோ, வெளியில் வந்து நிறைய பெர்ஃபார்ம் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயந்தான் இப்போ வெளியாகுது.